இன்றைய நாளிலும் கர்த்தருக்கு எது பிரியமானது என்று சொல்லி ஐந்தாவதாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற வசனம் எடுத்தவங்க வாசிங்க. கொலோசியர் 3:20.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது.
ரைட். ஏன்னா இன்னைக்கு பிசாசு சில நேரங்களை கடினமா ஆக்கி கொண்டு வருவது இதுதான். ஆரம்பத்துல சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நம்மளால நேசிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஏறினோடனே அந்த கனம் பண்றதுல நிறைய காரியங்களை நம்ம குறைஞ்சு விடும். ஆனா வசனம் தெளிவா சொல்றது, ஆண்டோடைய வார்த்தையை நம்ம பார்க்கணும் இல்லையா? கொலோசியர் 3:20 பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமல்ல. இந்த கீழ்ப்படுகிறது நிறைய நேரத்துல அது மிஸ் ஆகிறது. எல்லா நேரத்திலையும் நம்ம என்ன செய்ய முடியல, தகப்பனுக்கு அல்லது பெற்றோருக்கு கீழ்ப்படிவது கொஞ்சம் கடினமாக ஒன்றா இருக்கிறது. ஆனா வசனம் சொல்லுகிறது, நாம் பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது அது கர்த்தருக்கு பிரியம். அதே போல உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனமும் அதைத்தான் சரி. பழைய ஏற்பாட்டையும் எடுத்துக்கொண்டாலும் சரி, புதிய ஏற்பாட்டிலையும் நாம் பார்க்கும் பொழுது 5:16 விரதமாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் என்ன செய்யணுமா, கனம் பண்ண வேண்டும்.
அதாண்ணா.
ரெண்டு காரியத்தை ஆண்டவர் முக்கியம் வைக்கிறார். ஒண்ணு கீழ்ப்படியணும், அப்படிதானே?
ஆமாண்ணா.
ரெண்டாவது கனம் பண்ணணும். ரெண்டு முக்கியம். கீழ்ப்படிவது ஆண்டவருக்கு பிரியம், கனம் பண்ணும்போது என்னது கிடைக்கும்? கீழ்ப்படிவது தேவனுக்கு பிரியம், கனம் பண்ணுவது
வாழ்நாள் நீடித்திருக்கும்.
வாக்கு தத்தம். சரிதானா?
ஆமாண்ணா.
வாக்கு தத்தம். அதாவது கனம் பண்றது எல்லா நேரத்திலையும் கனம் பண்ணிடலாம், கீழ்ப்படிவது எல்லா நேரத்திலையும் கீழ்ப்படிஞ்சிடலாமா?
கொஞ்சம் கடினம் தானே.
ஏன் கீழ்ப்படிய முடியல? கீழ்ப்படியணுமா இல்ல? எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியணும்னு இருக்கு, அப்படித்தானே?
ஆமாண்ணா.
அதாவது தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னா நான் கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். அதே நேரத்துல எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம், ஆண்டவர் என் வாழ்க்கையில வாக்கு தத்தம் பண்ணிருக்கதை நான் பெறணும்னா நான் கனம் பண்ணணும். புரிஞ்சுட்டா புரியலையா?
ம், புரிஞ்சுதுண்ணே.
அப்ப நம்ம ரெண்டு காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், கீழ்ப்படிதலும் வேணும். அதே நேரத்துல என்ன செய்ய வேண்டியிருக்கு? கனம் பண்ணுறதும் இருக்கணும். பண்ணணுமா இல்லையா?
பண்ணணுண்ணே.
கீழ்ப்படியும் போது அது தேவனுக்கு பிரியமா இருக்கிறது. கனம் பண்ணும் பொழுது இன்னொரு வசனம் கூட நம்ம எனக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம் தான். பிள்ளைகளே, எபேசியர் 6:1-3 வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் என்ன செய்யுங்க, கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அது மாத்திரம் இல்லாம வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட முதலாம் கற்பனையே அதுதான் என்று சொல்லப்படும். நீ கனம் பண்ணுனா உனக்கு இந்த நன்மை. ஆண்டவர் கொடுத்த 10 கற்பனையில வாக்குத்தத்தமான ஒரு கற்பனை, இதை செய்யும் போது இது கிடைக்கும் அப்படிங்கிறத முதல் ஸ்டெப் அதுதான். அதுதான் இந்த உபாகமத்திலே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியம். அப்போ பெற்றோரை பொறுத்தவரையில 2 காரியம் இருக்கு. ஒன்று கீழ்ப்படிதல், இன்னொன்னு கனம் பண்ணுதல். ஆனா எல்லா நேரத்திலையும் கீழ்ப்படிய முடியுமானா எல்லா நேரத்திலையும் நம்ம கனம் பண்ண முடியும். ஆனா எல்லா நேரத்திலையும் நான் கீழ்ப்படிய முடியுமானா உலக பார்வையில பார்த்தா கீழ்ப்படிய முடியல. ஆவிக்குரிய பார்வையில கீழ்ப்படியலாமா?
கீழ்ப்படியலாம்.
கீழ்ப்படியணும் இல்லையா? உலக பார்வையில பார்க்கும்போது எல்லா நேரத்திலையும் பெற்றோருக்கு சில நேரங்கள நம்மளுடைய காரியத்துல கீழ்ப்படியல. நம்ம பார்வையில சில நேரத்துல அவங்க செய்யறது ராங்கா தெரியுதுனால நம்ம என்ன செய்யணும், நான் இப்போ ஒரு வேலையா இருக்கேன், இப்போ போய் இதை செய்யும் போது நம்மளால நான் இப்ப செய்ய முடியாது, நான் பிறகு பண்ணி தரேன், கொண்டு காலதாமதம் இல்லைன்னா முடியாதுன்னு சாதிக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, நீங்களுடைய ஆண்டவருக்கு நீ கீழ்ப்படிங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிற பிரகாரம் நீ தேவனுடைய சொற்படி நீ பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சனா அது ஆண்டவருக்கு பிரியமா. ரெண்டாவது, நீ கனம் பண்ணுனா உனக்கு வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்கிறது. அப்போ ஆண்டவரோட சமூகத்துல கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, உலக பிரமாண படியில பார்க்கும் பொழுது எல்லா நேரத்திலையும் கீழ்ப்படிது கொஞ்சம் கடினமா இருக்கு இல்லையா?
ஆமாண்ணே.
ஆவிக்கிற வாழ்க்கையில எல்லா நேரமும் கீழ்ப்படியணுமா ஆண்டவரைங்கும் போது அதுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா என்ன சொல்லியிருப்பாரு? உலக பிரமாண எல்லா நேரத்தையும் கீழ்ப்படி. ஆவிக்கிற வாழ்க்கையில ஆண்டவர் சமூகத்துல கேட்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார், ஆண்டவரே ஆவிக்கிற வாழ்க்கையில நான் கீழ்ப்படியணுமா எல்லா நேரத்திலையும்? ஆனா வசனம் அப்படித்தானே சொல்லுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது இல்லையா?
ஆமாண்ணே.
அப்போ ஆவிக்கிற வாழ்வில ஆண்டவர் எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிய சொல்றாரா இல்லையா?
ஆமாண்ணே.
ஆனா ஒரு காரியத்துல இல்லைங்கிறாரா ஆண்டவர்? பெற்றோருக்கு கீழ்ப்படிதல்னு சொல்லப்பட்டிருக்கு, என்னடா ஒரு செகண்ட்ல திடீர்னு கூடாதுங்கிறிய, அப்ப எதுவா இருக்கும்? நல்லா கவனிக்கணும். பெற்றோருக்கு கீழ்ப்படியது அவசியம், பெற்றோரை கனம் பண்ணுவதும் அவசியம். அது ரெண்டு நன்மை தருது. ஒண்ணு கர்த்தரை பிரியப்படுத்துகிறது, இன்னொன்னு வாக்குத்தத்தமுள்ள ஒரு நன்மைகளை ஆசீர்வாதங்களை எனக்கு கொண்டு வருகிறது. ஆனா எல்லா காரியத்திலையும் நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படியணுமாங்கும் பொழுது இல்லைன்ட்டு ஒரு காரியத்தை, ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வேத வசனமும் கூடாதுங்கிறது. எந்த வசனம் கூட வாசிங்களேன். 2 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 3வது வசனம். 2 நாளாகமம் 22வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
அவனும் ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான். துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாய் இருந்தாள்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
யாரு துர் ஆலோசனை கொடுக்க ஆளா இருந்ததா?
தாய்.
இப்போ இந்த சூழ்நிலையில துர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது தேவனுடத்துல நம்ம வளர விடாதபடிக்கு, தேவனுக்குள்ள செயல்படாத விடாதபடிக்கு துர் ஆலோசனை கொடுக்கிற காரியத்துல நான் ஒரு தாய்க்கு நான் கீழ்ப்படியணுமா கீழ்ப்படிய கூடாதா?
கீழ்ப்படியக்கூடாது.
உண்மைதானா? விளங்குதா உங்களுக்கு? புரியணும். இப்ப நம்ம சொல்றதுனால நீங்க சொல்லக்கூடாது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
தேவனை விட்டு விலக செய்வதற்கு ஏதுவாக, தேவனுடைய கற்பனைகளை விட்டு விலக செய்வதற்கு ஏதுவாக ஒருவேளை நம்மளை நடத்தினால், அதை செய்ய நிர்பந்தித்தால் அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நான் நிறைய காரியத்துல பார்க்கும்போது சொல்லுவேன், உலகப்புறமான விளையாட்டுக்கு நிறைய பேர் விட்டுருவாங்க. ஆனா பிரேயர் பண்ணதுக்கு நிறைய இடத்துல நிறைய நிறைய பெற்றோர், அறியாத பெற்றோர்லாம் விடுறது இல்லை. பிரேயர் பண்ணதுக்கு அங்க ஏகப்பட்ட குறை சொல்லுவாங்க. நான் நேர்ல சந்திச்சிருக்கேன் நிறைய. நான் பசங்களோடு பேசும்போது அவங்க சொல்லும்போது, ஆனா உங்ககிட்ட நல்லா பேசிடுறாங்க, பட் ஆனா நம்ம கூட ஏன்ட்ட தனிப்பட்ட முறையில இது சரியில்லை, இப்படி பண்ணிடுவாங்க. பிரேயர்ல நான் நல்லா வளர்றேன், ஆனாலும் என்ன செய்யறாங்க, அதை புஷ் பண்ணி தடுக்கிறது இவங்க தான். ஆனா விளையாடுறதுக்கு போன என்னை ஃப்ரீயா விட்டுறாங்க, நான் துன்மார்க்கமா அலையிறதுக்கு என்னை கண்டிஷன் பண்ண மாட்டேங்காங்க. ஆனா ஆண்டவருக்குள்ள வளருவதற்கு அது செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்னை நிர்பந்திக்காங்க. நான் என்ன பண்ணேன், நான் அவங்களுக்கு கீழ்ப்படியணுமா என்ன செய்யணும் கேள்விலாம் என்னோட இடத்துல கேட்டது உண்டு. வழங்குதான் உங்களுக்கு? இதே போலதான் ஒரு தம்பியை டைரக்டாவே அவங்க அம்மா இருக்கும்போதே சொல்லிட்டான், என்னட்ட வந்து குறை இவன் இப்படி இருக்கான்னு குறை சொல்லும் போது அவனே சொல்லிட்டான், மம்மி நீங்க வந்து அந்த அண்ணன் இருக்கும்போது அங்க கூட பிரேயர் போகக்கூடாது, இங்க உலகத்துக்கு போங்கிறீங்க, இப்போ வந்தா நல்லவ மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே பேச முடியல. ஏன் அப்படின்னா நான் எதுக்கு சொல்லேன்னா, அதே போல சில சுச்சுவேஷன், சில சூழ்நிலைகள் தேவனை விட்டு விலகு. ஆண்டவர் நீ இந்த இடத்துல ஒரு காரியத்தை, அது நம்ம மாத்திரமல்ல, ஒருவேளை வேற யாரும் எங்க இருந்தாலும் சரிதான், கர்த்தருக்குள்ள வளர விடாதபடிக்கு ஆலோசனை கொடுக்கிற தாயை நான் கனம் பண்ணலாம், அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்யலாம், தப்பு இல்ல. துர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது நான் கீழ்ப்படிதல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றேன். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும் இதுல எது, ஏன்னா நம்ம ஒரு தேவனோடு உள்ள உறவுல இருந்து நான் வெளியே வரும்போது தேவனுக்கு நமக்குள்ள ஐக்கியத்தை அதை துண்டிக்கப்படுதுங்கிறது தெரியாது, இது நமக்கே தெரியணும். ஒருவேளை நம்ம அதுல ஆண்டவருக்குள்ள வளரலைன்னா நம்ம அதை விட்டு வெளியில வரலாம், தப்பு கிடையாது. வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
நமக்குள்ள இந்த இடத்துல நான் இந்த இடத்துல சத்தியத்தை கேட்கறதுனால எனக்குள்ள ஒரு காரியங்கள் வந்து புரோஜனமற்ற சத்தியம் இருக்கு எனக்கு. அதாவது நம்ம இந்த பிரேயர்சல் மாத்திரம் அல்ல, நீ எந்த இடத்துலயும் சரி, சர்ச்சைக்கு போற காரியங்களா இருக்கலாம், அல்லது நம்ம இருக்கிற, அதாவது ஒரு சொல்லுவாங்களா, உன் நண்பனை யாருன்னு சொல்லு, உன்னை யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ நம்முடைய தேவையில்லாத ஐக்கியத்துல நம்முடைய பெற்றோர் சொல்றாங்க, இது தவறான ஐக்கியத்துல இருக்கடா, இதை விட்டு வெளியே வேணா கண்டிப்பா கீழ்ப்படியணும், அப்படிலாம் முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. பட் ஒரு உன் கூட இருக்கிறவன் ஒரு நல்ல ஆவிக்குரிய நண்பனா இருக்கும் பொழுது, அதுல இருக்கும்போது நீ ஆண்டவருக்குள்ள வளர்ற, ஆனா அந்த காரியங்களை செயல்படும் போது ரொம்ப கவனம். அதனாலதான் அந்த வார்த்தையை தெளிவா சொல்லு. அப்போ இந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது அதான் சொன்னாரு, ஆண்டவரே எல்லா இடத்துலயும் நான் கீழ்ப்படிஞ்சேன்னா, இப்ப சில நேரங்கள்ல பெற்றோரே துன்மார்க்கமான ஆலோசனை கொடுக்குறாங்க. விளங்குதான் உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஏன்னா அந்த வார்த்தைகளை குறித்திருக்கணும். ஏன்னா இது நம்ம நிறைய நேரத்துல குழப்பிடும். ஒருவேளை நாம கரெக்டா இருக்கலாம், நம்ம பெற்றோர்கள் நல்லா ஒருவேளை நன்மையான காரியத்தை சொல்லி தருகிற பெற்றோரா இருக்கலாம். ஆனா நாம் சந்திக்கிற நபர்களுடைய வாழ்வில சில பெற்றோர்கள் இப்படி இருக்கலாம். ஆனா வசனம் சொல்லுது கீழ்ப்படின்னு. அப்ப நீ போய் உன்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லணும்னு உனக்கு புரியணுமா இல்லையா?
ஆமாண்ணே.
ஏன்னா இன்னைக்கு நன்றாக வேதத்தை அறிந்த பெற்றோர் கூட இன்னைக்கு தவறான வழியில பிள்ளைகளை நடத்துறவங்க இருக்கிறாங்க, தவறான வழியில நடத்துறவங்க இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது சங்கீதம் 1:1 துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாமலோ. அப்ப துன்மார்க்கர் வந்து யாருன்னே சொல்லப்படல, வெளியில உள்ள நபரா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம். துன்மார்க்கன் வந்து யாரானாலும் இருக்கலாம், அப்படிதானே? துன்மார்க்கன்னா வெளி நபர் மட்டும் இருக்க முடியாது, பிசாசு மட்டும்தான் துன்மார்க்கன் சொல்ல முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார் துன்மார்க்குடைய ஆலோசனை. அப்ப நமக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை எப்படிப்பட்டதா இருக்கிறது? அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்ப நான் கனம் பண்ண வேண்டியதுல நான் கனம் பண்ணணும், கீழ்ப்படுகிறதுல நமக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவருக்குள்ள வளர விடாதபடி, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்ய விடாதபடிக்கு, தேவனோடு உள்ள நேரத்தை செலவிட விடாதபடிக்கு எதுவும் தடைகள் வந்தா அது ஆண்டவர் சமூகத்துல நம்ம என்ன செய்யலாம்? அதுக்காண்டி கீழ்ப்படிய முடியாது நெஞ்சு நிமிக்க கூடாது. நீங்க எதுவுமே பேசாம பொறுமையா இருந்துட்டேனாலே போதும், வாக்குவாதம் பண்ணாம இருந்தாலே போதும். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
இதுல போய் நான் வசனத்தை குறித்து முன் வச்சு அவங்ககிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, விளக்கம் கொடுக்க கூடாது. அது தவறான உரை. இது தவறான ஆலோசனைனா நீ அமைதியா இருந்து ஒன்றுமே சொல்லாது. இதை மத்தவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கறது அவசியம். உங்களுக்கு புரியுதா? தெளிவா உங்களுக்கு புரியுதா?
ஆமாண்ணே.
ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு ஏதுவாய் நம்முடைய செயல்பாடுகள் என்ன செய்யணும், இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா இதுல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல வேறு விதமா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? மத்தேயு 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை வாசிங்க.
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. ஏன் அப்படி சொன்னாரு? ஈகோவா ஆண்டவருக்கு? என்னை விட யாரையும் நேசிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு.
எதனால நேசிக்க கூடாதுன்னாரு?
அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல வேற யாருக்கோ கொடுத்த மாதிரி
கொடுத்தா. ஆமா, இப்ப குடுக்கறதுனால என்ன நடக்கும்?
சரியான ஐக்கியம் இருக்காது.
வேற ஒண்ணு இல்ல, பிசாசு அவங்க மூலமா செயல்படுவான். தேவன் கொடுக்கிற இடத்துல இருக்கும்போது தேவன் மூலமா நம்மகிட்ட பிசாசு கிரியை செய்ய முடியாது இல்லையா? அவர்கிட்ட போகவே முடியாது. ஆனா தேவனுக்குள்ள இடத்த, நம்ம முதன்மையான இடத்த, தேவனுக்குள்ள இடத்த நம்ம மற்றவங்களுக்கு பெற்றோர் கூட வச்சா கூட அவங்க மூலமா நம்மளை என்ன செஞ்சிருவான், வீழ்த்துறதுக்கு பிசாசால முடியும். வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
அதனாலதான் சொல்றாரு. வேற ஒரு காரியம் ஈகோ பிரச்சனை அந்த இதெல்லாம் கிடையாது. அன்பு ரொம்ப விரும்புவாரு. எனக்கு மேல எங்கன்னா அன்புனா ரெண்டு விதத்துல இருக்கு. அந்த அன்பு எதிர்பார்க்கிற அன்பு இருக்கு, எதிர்பார்க்காத அன்பு இருக்கு. எதிர்பார்க்கிற அன்பு தேவனிடத்துல மட்டும்தான் காட்டணும். எதிர்பார்க்க கூடாத ஒரு அன்புனா மத்தவங்ககிட்ட நான் என்ன செய்யணும், ஃப்ரீயா விட்டுறணும். அப்போ தேவன்கிட்ட காட்டக்கூடிய அன்பை நான் உலகத்துல காட்டும் போது அவங்க மூலமா கூட நம்மளை வீழ்த்துறதுக்கு பிசாசு செயல்பட முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார். நான் எல்லாரும் விட அதை நேசிக்கும் போது இன்னைக்கு அநேக பிள்ளைங்களுக்கு துர்ஆலோசனை செயல்படுறது ஒரு காரியங்களை நடக்கிற ஒரு செயல்பாடு உண்டு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் முன்னால அது ஒரு உண்மை சம்பவமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்ட ஒரு சம்பவம், உண்மை சம்பவம் தான். ஆக்சுவலா ஒரு கைதியை வந்து தூக்கு தண்டனை கைதியாக அவனை அந்த இடத்துல வந்து இன்னைக்கு தூக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாச்சு. அந்த கைதிக்கு வந்து கடைசி ஆசை என்னன்னா எங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு, எங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். எங்க அம்மாவை பார்க்கணும்னே அப்படியா சரின்னு கூட்டு வரும்போது ஏன் பார்க்கணுங்கும் போது அவ அம்மா வந்தோடனே என்னன்னு சொன்னா, அவன் ஒரே ஒரு கேள்வி கேட்டான். நான் 1ஆம் கிளாஸ்ல பென்சில் திருடிட்டு வரும்போது அன்னைக்கே நீ இது தவறுன்னு சுட்டி காமிச்சிருந்தேன்னா நான் அன்னைக்கு இந்த தூக்குக்கு வந்திருக்க மாட்டேன். அன்னைக்கு நீ என்னை சந்தோஷப்பட்ட, என் பிள்ளை ஒண்ணு திருடிட்டு வந்தேன்னு சந்தோஷப்பட்ட, என்னை என்கரேஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது நாளாவ நாளாவ ஒவ்வொரு திருடு அப்படியே சின்ன சின்ன திருடு பெரிய திருடாகி இன்னைக்கு ஒருத்தரை ஒரு காரியம் ஒரு பொருளை திருடுக்காண்டி ஒருத்தரை கொலை பண்ணி நான் திருட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டதுக்கு முதல் காரணமே நீதான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூக்கில போடுங்க. அப்ப எவ்வளவு ஒரு காரியமா இருக்கு அடங்கி இருக்கும் பாரு. சின்ன காரியம் தவறு போகும்போதே நம்மளை தட்டி நினைச்சணும், இது செய்யறது தவறுன்னு சொல்லி பழக்காம இன்னைக்கு நிறைய நேரம் நினைக்கிறாங்க. அதுல குறித்து சந்தோஷப்படுற பெற்றோர்கள் உண்டு. அப்ப தவறுகளை அன்று அதைத்தான் சொல்ல, தவறுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நமக்கு வளர்க்குறவங்க பெற்றோர். அப்போ அவங்க எந்த வழியில என்ன நடத்துறாங்களோ அதே வழிதான் நடப்பேன். அப்போ அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நல்வழிப்படுத்தும் போது நீ எல்லாத்தையும் கீழ்ப்படி. ஒரு ஸ்டேஜ் தாண்டி போகும்பொழுது அவங்கள கனம் பண்ணு, அவங்களுக்கு முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீ உதவி செய்ய. கண்டிப்பாக பெற்றோருடைய காரியத்துல கனம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனோம்னு இன்னைக்கு எல்லாருமே முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்க்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க.
மரித்ததுக்கு அப்புறம் அவங்கள ஜெப கூட்டம் என்ன, அவங்களுடைய காரியத்துல நிறைய காரியத்துல என்ன செய்றாங்க, பயங்கரமா மரித்த உடனே அவ்வளவு செலவு பண்றாங்க. ஆனா இருக்கும்போது செலவு பண்றாங்களான்னு பார்த்தா நிறைய நேரத்துல இல்ல, கவனிப்பாரற்றவங்களா இருக்காங்க. அதனாலதான் சொல்றாரு, தாய் தகப்பன் அது எத்தனை வயது ஆனாலும் சரி, எத்தனை வயது வரை அவன் இருந்தாலும் கனம் பண்ண வேண்டியது ஒரு பிள்ளைகளுடைய ஒர்க், இந்த பூமியில ஆண்டவர் கொடுத்த கடமை. விளங்குதா விளங்குலையா?
ஆமாண்ணே.
அதனாலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றபடி பெற்றோருக்கு நாம என்ன செய்யணும்? கண்டிப்பா கீழ்ப்படியணும், கனம் பண்ணணும். நம்ம ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அவங்களோட கைக்குள்ள இருக்க வரைக்கும் கண்டிப்பா கீழ்ப்படியணும். அவங்க கையில இருந்து நம்ம ஒரு குடும்பம்னு ஆன பிறகு அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய கனத்தை நான் செலுத்த வேண்டும். செய்யக்கூடாது என்னன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாத்திரம் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். என்னெல்லாம் செய்யக்கூடாது? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 28:24.
தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகமல்ல என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன்.
அதான் சொல்ல, தன் தகப்பனையும் தாயும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல. இது எனக்கு வர வேண்டிய சொத்து தானே. பெற்றோர்கிட்ட கையிலிருந்து இன்னைக்கு நிறைய உலகத்துல நடக்கிற மிகப்பெரிய ஒரு காரியம் அதுதான். எல்லாம் அவங்களுக்கு பேர்ல இருக்க சொத்துக்குள்ள வாங்கின பிறகு அம்போன்னு விட்டுறாங்க. இது ஒண்ணு இல்லை, இது எனக்கு வரக்கூடியதானே. கேட்டா என் தாய் தாத்தா சொத்து, அதனால இது எனக்கு தானே வரும். ஆனா தகப்பனுடைய காரியத்தை அதெல்லாம் ஆண்டு தெளிவா சொல்லுகிறாரு. அப்படி செய்யறது வந்து என்னதான் இந்த காரியத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்று சொல்பவன் என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன். ரொம்ப கவனம். இது கடைசி காலங்கள இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கு. சொத்துக்காக அது வாங்கி முடிச்ச உடனே தகப்பனை சொத்துக்காக கொலை செய்யறவங்களும் இருக்கு. செய்தியில எத்தனை பார்க்கிறோம். கிடைச்ச உடனே தெருவுல விட்டுறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் அதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்காரு. நீ கனம் பண்ணாத பட்சத்தில் உனக்கு ஐயோ. அதே போல நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 20:20.
தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம்.
தூசிக்க கூடாது. ஆண்டவர் எப்பொழுது உன்னை உருவாக்கி இந்த கருவுல இருந்தே உன்னை சுமந்து உன்னை சிறு வயசுல இருந்தே பாலூட்டி சீரொட்டி என்ன செய்றாங்க, சீராட்டி நமக்கு ஆகாரம் கொடுத்து வளர்த்ததுக்கு தேவன் அவங்க நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவங்கள நம்ம தூசிக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவங்கள தூசிக்க கூடாது, ரொம்ப கவனம். இதெல்லாம் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்க, இதெல்லாம் கனம் பண்ணதுக்கு வரும். ஒருவேளை நம்மள கோமா பேசினா கூட நம்ம பொறுமையா இருங்க, கனம் பண்ணுங்க. அதுதான் கனம் பண்ணுதல். இன்னொரு வசனம் ஏசாயா 45:10 வாசிங்க. ஏசாயா 45வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ.
ஐயோ, என்னெல்லாம் எதுக்கு பெத்திய, ஒண்ணுமே செய்யறதில்ல, என்ன இவங்கெல்லாம் வச்சு என்ன செய்ய, எதையுமே சொல்லாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, கனம் பண்ணுது அது கர்த்தர் உண்டாக்குனது, இவங்களா பெற்றாங்க, கர்த்தர் அனுமதிக்க போய் தான் இன்றைக்கு நம்ம வந்திருக்கோம். அதனால கனம் பண்றதுல எந்த விதத்திலையும் எந்த காரியத்திலையும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு, அதுல வந்து திருப்தி படவே மாட்டாரு. நீ இப்படி செஞ்சுதான் ஆகணும், இதனாலதான் நீ கனம் பண்ண முடியலன்னா இருக்க முடியாது. கனம் பண்ண வேண்டியதுல கனம் பண்ண, அவங்க உன்னோட காரியங்கள்ல ஒரு துரோகம் பண்ணியிருந்தா கூட நம்ம கனம் பண்ண வேண்டியது அவசியம். அவங்க என்னை சின்ன வயசுல ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, அதனால இப்போ எப்படி பரவாயில்ல, இந்த ஒரு ஸ்டேஜுக்கான பிறகு அவங்கள கனம் பண்ணு. ஆனா கீழ்ப்படுகிறது வந்து எதுக்கு மட்டும் நான் கீழ்ப்படிஞ்சிடக்கூடாது?
துராலோசனை.
துர்ஆலோசனை. இன்னைக்கு மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு காரியங்கள் இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு காரியத்துல இருக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்துல அவங்க பெற்றோர் அவங்க பார்வையில நன்மைக்காக சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா கர்த்தருடைய பார்வையில அது நியாயமான்னு பார்க்கணும். கர்த்தருடைய பார்வையில அது நியாயமா இருக்கான்னு பார்க்கணும். யாரை குறித்து குறை சொன்னா கூட நான் சில நேரங்கள்ல எல்லாருடைய பெற்றோர்கிட்டையும் நடக்கும். யாராவது ஒருத்தர் நமக்கு அவங்களுக்கு தூசிச்சுட்டாங்க பேசிட்டாங்கன்னா அவங்கள வந்து குறை சொன்னா யாரையும் பேசாதீங்க அப்படின்னு, யாரையுமே குறை சொல்லக்கூடாது. கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நீங்க குறை சொன்னீங்கன்னா கர்த்தர் எந்த காரியத்தையும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். நீங்களே தூசிச்சோம்னா நம்மளே பனிஷ் பண்ணிடுற மாதிரி தேவனுடைய வேலையை நம்ம செஞ்சா அவர் எப்படி நமக்காக செய்வார்? அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுவார், கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியம்ன்றதுதான் சொல்லும். பெற்றோருக்கு கீழ்ப்படியும் பொழுது அவருக்கு நான் என்ன செய்றேன், பிரியமா நடக்கிறேன். அதே நேரத்துல பெற்றோரை கனம் பண்ணும் பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறணும்னா, ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நான் பெறணும்னா நான் பெற்றோரை கனம் பண்ணி தான் ஆகணும். அதை வச்சுதான் ஆண்டவர் நீ கனம் பண்ணதை வச்சுதான் உனக்கும் எனக்கும் நன்மை தரப்போறாரு. ஆனா கீழ்ப்படிதல் எல்லா இடத்துலயும் நம்ம இந்த காரியங்களை கீழ்ப்படியணும். அதே நேரத்துல துர் ஆலோசனை கொடுக்கறதுல தேவனை விட்டு விலகச் சிறையில தேவன் விரும்புகிற வேத வசனப்படி நடக்க விடாதபடிக்கு தடை பண்ணுகிற காரியத்துல நான் எவ்வளவு வேணும் அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அது ஒரு காரியத்துல சில நேரத்துல வார்த்தை எப்படித்தானே சொல்லுறேன், தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை இல்லையா?
ஆமாண்ணே.
ஏன்னா எல்லா பெற்றோரும் நல்ல பெற்றோர்கள் தான். ஆனா குறிப்பிட்ட பெற்றோர்கள் என்ன செய்றாங்க, பிள்ளைகளை மறந்து போகிற பெற்றோர்களும் உண்டு, பிள்ளைகளை தவறான வழியில செலுத்துகிற பெற்றோர்களும் உண்டு, பிள்ளைகளுக்கு தவறான ஆலோசனை, கர்த்தருடைய காரியத்துல தவறான ஆலோசனை கொடுக்கிற பெற்றோர்களும் உண்டு. ஆகவேதான் நம்ம எப்படி நடக்கணும், கனம் பண்ணுவது அவசியம், கீழ்ப்படிவது அவசியம். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்துல நாம் கீழ்ப்படுகிறதை ஆண்டவர் சமூகத்துல என்ன செய்யணும், அந்த இடத்துல நான் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, பொறுமையா விட்டுறணும். ஆண்டவரே இதுல நான் என்ன செய்யணும்னு கேட்டேன்னா ஆண்டவர் அதுல எல்லாத்தையும் தருவார், எல்லா காரியத்துல. ஏன்னா துர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம், நம்முடைய செயல்பாடு எல்லாமே என்ன செஞ்சிடும், தாறுமாறாய் போயிரும், ஆண்டவர் விட்டு விலகி செல்கிறதா இருக்கும். ஏன்னா அப்படிதான் அந்த வசனமும் நமக்கு என்ன செய்கிறது, தெளிவாக சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த வழியில பாருங்க, அவனும் ஆகாப் குடும்பத்தாரின் வழியில் நடந்தான், துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியா இருந்தான். துன்மார்க்கமா நடக்க, அப்போ ஒரு பையன் துன்மார்க்கமா நடக்கிறதுக்கு, தேவனை விட்டு விலகி செல்றதுக்கு தாய் காரணமா இருக்கிறா. எப்போ அந்த ஆலோசனை கொடுக்கும், அது இந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படியதிலிருந்து அவசியம் இல்லை. அதனாலதான் இந்த காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த வேத வசனப்படி பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது பெற்றோரை கனம் பண்ணுவது ஆண்டவருக்கு பிரியமும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நன்மை பெறுவதற்கு பெற்றோருக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். அதே நேரத்துல என்ன செய்யணுமா? கனம் பண்ண வேண்டும். சரிதானே? கர்த்தர் இந்த நாளிலும் ஆண்டவர் சொன்னபடி இந்த காரியத்துக்கு நம்ம செயல்படும் பொழுது ஆண்டவர் பிரியமானபடி நடப்பதற்கு அவர் கீழ்ப்படியவும், அதே நேரத்துல வாக்குத்தத்தப்படுற நன்மை பெறுவதற்கு கனம் பண்ணுவதும் அவசியமா இருக்கிறது. ஆகவே அந்த காரியத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் அதற்கேற்ற நன்மை தந்து நம்மளை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எது கர்த்தருக்கு பிரியம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நீங்கள் எங்களோடு பேசினீங்கப்பா. ரெண்டு முக்கியமான காரியம், கீழ்ப்படிவதும் கனம் பண்ணுவதும். பெற்றோருக்கு கீழ்ப்படிவது கர்த்தருக்கு பிரியம். அதே நேரத்துல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நன்மை பெறுவதற்கு பெற்றோருக்கு கனம் பண்ண வேண்டும். அதுதான் வாக்குத்தத்தப்பட்ட நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நம்ம கனம் பண்றோமா? நம்ம முதல் வாக்குத்தத்தமே இன்னைக்கு பெற்றிருக்கிறோமான்னு பார்க்கணும். பல வாக்குத்தத்தம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். முதல் வாக்குத்தத்தமே நான் பெறுவதற்கு பெற்றோரை கனம் பண்ண வேண்டியது அவசியமா இருக்குது. இன்னைக்கு அநேக பெற்றோரை கனம் பண்ணுவதில் தவறி இருக்காங்க. அதே நேரத்துல கீழ்ப்படிதல எல்லாவற்றையும் நீ கீழ்ப்படி, ஆனா துர் ஆலோசனை கொடுக்கும்போது கீழ்ப்படியாத. யாரையும் பழி வாங்க சொல்றது, குறை கூறுவது, இதெல்லாம் துர் ஆலோசனை. அன்று அதைத்தான் சிலர் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அது இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கெல்லாம் ஏன் சொல்றாங்களா பழி வாங்குவது, அவனை ஏன் விட்ட, அதே நேரத்துல குறை கூறுவது, இதெல்லாம் துர் ஆலோசனை. அது இல்லாததை சொல்வதுதான் குறை கூறுவது என்பதுனா என்னது? இல்லாததை சொல்வது. இதெல்லாம் துர் ஆலோசனை. தனக்கு பிடிக்கலன்னா எல்லாருக்கும் பிடிக்க கூடாதுங்கிறது இல்லை. ஆனா ஆண்டவருக்கு பிடிக்குமான்னு பார்க்கணும். ஒரு தாயானவள் ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா, ஒரு பெற்றோர், ஒரு தகப்பன் ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா அது தேவனுடைய வழியில இருக்கணும். தேவனுடைய வழியில இருக்கணும். துர் ஆலோசனையா இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவரை தெளிவா பேசினார். ஆண்டவரே, நீங்க பேசின சத்தியத்தின்படி நாங்கள் நடந்து செய்யக்கூடியதை நாங்க செய்யணும், செய்யக்கூடாததை நாங்க செய்யணும். கனம் பண்ணணும், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், தூசிக்க கூடாது.
என்பதை இன்னைக்கு ஆண்டவர் எங்களோடு பேசினீங்கப்பா. நன்றி. இந்த வார்த்தையின்படி நாங்களும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. கேட்ட பிள்ளைங்க, கேட்கப்படுற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கி தாங்க. குறைகள் குற்றங்கள் இருந்தால் தயவாய் மன்னித்து எங்களை வழி நடத்தும். தேவ சமாதானமும் கிருபையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் முன் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.